அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று நிறைய தரமான செய்திகளை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று பார்த்துடலாம். என்னப்பா ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் அப்படின்னா, நேற்று டெக்சாஸில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சோலார் எலிப்ஸ் வந்து வந்திருக்கு. அப்படியே மக்கள் அப்படி உருட்டி உருட்டி பார்க்கும்போது, இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், திடீர்னு சாதாரணமாக திடீர்னு ஒரு யூஎஃப்ஓனுடைய அப்படியே டக்குன்னு கிராஸ் ஆகி போயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரே ஷாக்கு, என்னவா இருக்கும் என்னவா இருக்குன்னு கடைசியில் you UFO அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. இது ஃபுல்லாக ஒரே ட்ரெண்டிங்காக இருந்தது. என்னப்பா அது யூஎஃப்ஓனா ஏலியன்களை பற்றி, ஏலியன்களோட வாகனம் கிராஸ் ஆகிருக்கு. அது குறிப்பாக அமெரிக்கா கிட்ட தான் இந்த ஏலியன்கள் அடிக்கடி கிராஸ் ஆகிறாங்க. பார்த்து ஏலியன்கள் அடிக்கடி கிராஸ் ஆகி கடைசியில் நீங்களும் பொருளாதார தடை வாங்கிக்காதீங்க. ஏற்கனவே அமெரிக்கா சிக்கர நாடுகள்லாம் பொருளாதார தடையை போட்டு சும்மா சகிட்டு மேனிக்கு கண்ணுக்கு எதிரே யாராவது எதிராக பேசிட்டாவே பொருளாதார தடை போட்டு வச்சுருக்காங்க. நீங்களும் வந்து அடிக்கடி வந்து சிக்கி பொருளாதார தடையில் மாட்டிக்காதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் ஒன்று மட்டுங்க, அவங்க கண்ணுக்கு தாங்க தென்படுது அடிக்கடி, அமெரிக்காக்காரன் கண்ணுக்கு மட்டும்தான் ரொம்ப தென்படுது. நம்ம கண்ணுக்கு எதுவும் அந்த பறக்கும் தட்டு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் ஏலியன்கள் இந்த உலகத்துக்கு வராங்களோ அவ்வளோ சீக்கிரம் இந்த உலகத்துக்கு நன்மை அடையுமா என்ன அடையும்னு தெரியல. ஸோ அதை பற்றிய கதைகள் இன்னும் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். நிறைய பதிவுகள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். அமெரிக்கானுடைய லாய்ட் அஸ்டின் அவர்கள், டிஃபென்ஸ்னுடைய செக்ரட்டரி, என்ன சொல்லிட்டாருன்னா, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை செய்த மாதிரியான ஒரு சின்ன ஆதாரங்கள் கூட இல்லை, அது முழுக்க முழுக்க தவறு. அதை வந்து சும்மா ஒரு ஃபேக்கான நியூஸை சொல்லிகிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் அப்படின்னோடனே அவங்களும் அவங்க பாதுகாத்து இருக்கிறதுக்காக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் அது, அதற்காக அவர்களை இனப்படுகொலை செய்தார்கள் என்று ஒரு அப்பட்டமான குற்றச்சாட்டு கூறுவதை நான் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நானும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், எனது மனைவியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த என் மனைவியும்ன்றதை நான் அடிஷ்னலாக போட்ட பிட்டு அதையும் இந்த இடத்துல சொல்லிடுறேன். நான் நிறைய பேர் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. நிறைய டைம் நான் இது ஜோக்குன்னு சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுது எனக்கு ஒரு சில சமயத்தில், வேறு வழி இல்லை ஆண்டவா. சரி, அவர் இப்படி சொன்ன உடனே இன்னொரு சம்பவம் வந்து பெரிய அளவுக்கு நடந்திருக்குது. என்னென்னா, அங்கே யூஎன்எஸ்சியில், அதாவது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இஸ்ரேலுக்கான வெளியுறவு தூதகர் அம்பாசிடர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரே போய் டைரெக்டாக பேசியிருக்கிறார். அங்கே பேசும்போது என்ன சொல்லிட்டாருன்னா, யூஎனை வந்து முழுமையாக கடுமையாக சாடிட்டார், பயங்கரமாக சாடிட்டார். ஏன் அதை சாடுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த ஜெர்மனியை விமர்சனம் பண்ணாங்க. ஜெர்மனி குறிப்பாக இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை செய்கிறது, அவங்களுக்கு ஏன் நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை முன் வைத்துட்டு இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க அந்த இடத்துல. அதாவது பாலஸ்தீனம் அவர்களையும் அவர்கள் மண்ணையும் காப்பதற்காக அவங்க ஆயுதங்கள் எடுத்து தாக்கப்படுவது தவறு இல்லை, அதுவும் அதாவது இஸ்ரேல் எப்படி தற்காப்புக்காக நடத்தப்படுகிறதோ அதே மாதிரி பாலஸ்தீனமும் தற்காப்புக்காக தான் நடத்தப்படுகிறது. அதற்கு ஏன் நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்கிறீர்கள் ஜெர்மனி, சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அன்னைக்கு கேட்டாங்க. இது செம்ம கோவம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஜெர்மனியை ஆயுதங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னா கூட ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்களே, அதாவது ஒட்டுமொத்த யூஎன்னும் இப்போ என்ன அப்படின்னா ஒரு ஃபேக் ஃபேக் ப்ரொபகண்டாவை பரப்பணும்னு நினைக்கிறீங்க, அதை உண்மைன்னு சொல்ல வைக்கிறீங்க. ஹிட்லர் இருந்திருந்தார் அப்படின்னா உங்களை பயங்கரமாக பாராட்டியிருப்பார். பேஷ் பேஷ் பேஷ், நாங்கள் என்ன பண்ணுறோம்னு நினச்சோமோ அதை இப்போ யூஎன் பண்ணி கொண்டு இருக்கிறது. நாங்கள் எப்படி யூதர்களை அழித்தோமோ ஒழித்தோமோ அதே போல் நீங்கள் நீங்களும் அவர்கள் மீது எதிர் எதிரான ஒரு குற்றச்சாட்டுகளை சுமத்தி நீங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ஹிட்லர் உங்களை பாராட்டியிருப்பார். அந்த ஹிட்லருக்கான பாராட்டுகளை பெறுவதற்காக தான் இப்படி செய்து கொண்டிருக்கிறீர்களா? இறந்து போன ஹிட்லரின் ஆத்மா உங்களின் உள்ளதுன்ற அளவுக்கு வந்து அப்படி வெறி பிடிச்ச வேங்கையாக இன்னைக்கு வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பேசியிருக்கிறார். அதனால தான் ஆஸ்டின் லாய்டு அவர்கள் வந்து ரொம்ப கூலாக சொல்லிட்டாரு. தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. இஸ்ரேல் அப்போல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் தரப்புலையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதில் எது உண்மை எது பொய்ன்றது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் சாதாரண ஆளே கிடையாது. நீங்கள் நான் அன்றையிலேருந்து எப்பயுமே நான் சொல்லுவேன் நான், ஏன்னா நம்ம சேனல் பார்க்குறவங்க உலகளாவிய அளவில் செய்திகளை தெரிஞ்சுக்கிற நீங்கள் எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பீங்க நீங்கள், அதனால் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. சரி, நான் இன்னொரு வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்ட வேண்டிய தருணம். கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலுடைய இராணுவம் இங்கேருந்து அப்படியே கிளம்பி விட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா? போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் என்ன அப்படின்னா, உடனடியாக அங்கே லோக்கல் முனிசிபாலிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பைப் லைன், அதாவது குடிதண்ணீருக்கு முதல் அத்தியாவசியம் என்ன, குடிதண்ணீர் தானே. குடிதண்ணீருக்கு தேவையான பைப் லைனை சீக்கிரம் சீக்கிரமாக உள்ளே கொண்டு வராங்க. எல்லாமே வந்து எவ்வளோ சீக்கிரம் ஃபிட் பண்ண முடியுமோ கான்யூனிஸ் பகுதியில் அவ்வளோ சீக்கிரம் ஃபிட் பண்ணுவதற்கான அனைத்து வேலைகளும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நடைபெற்றது அந்த பைப் லைன் எல்லாமே வந்து யுஎன்னு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அரபு நாடுகளும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவசர அவசரமாக மறுகட்டமைப்பு என்பது எவ்வளோ சீக்கிரம் கான்யூனிஸ் பகுதியில் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நம்ம அமெரிக்காவுடைய தேர்தல்கிட்ட போயிடலாம். அமெரிக்காவுடைய தேர்தலில் ஒரு ஜாக்பாட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா பைடனுக்கு கொஞ்சம் நெகட்டிவாகவே இருந்துகிட்ருக்கு. ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சிருவாரா, அவருக்கு ட்ரம்ப்புக்கும் பைடனுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்ட் பக்கம் தான் வித்தியாசம் இருக்கிறது. ஒரே போடு போட்டாங்க ஒட்டும் மொத்தமாக. அதாவது மாணவர்களுடைய கல்வி கடன்கள் இருக்கு இல்லையா, கல்வி கடன்கள் நாங்கள் முழுமையாக தள்ளுபடி செய்கிறோம். இது நாங்கள் எடுத்த நடவடிக்கை. இருபத்தஞ்சி மில்லியன் பீப்புள், ஒரு மில்லியன் அப்படின்னா பத்து லட்சம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சி மில்லியன் பீப்புள் வந்து இதனால் பலனடைய போகிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. மொத்த ஜாக்பட் இப்போ மாணவர்களோட ஓட்டு நமக்கு வந்துவிடும் என்றால் அப்படியே நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இருக்காங்க. அதற்கு ஏற்கனவே என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு ட்ரில்லியனுக்கு மேலே இப்போ சமீபத்தில் தான் ஒரு கடனை வாங்கினாங்க. ட்ரில்லியனுக்கு மேலே கடன்களை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே எந்த நாடு தெரியுமா அதிகமான கடன் சுமையை வைத்திருக்கிறாங்க? அதாவது தனது ஜிடிபியில் ஒரு நாடு நார்மலாக நாமினலாக ஒரு நா ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபது பர்சன்ட் கடன் வாங்கலாம். கடன் வாங்காமல் ஒரு நாடு ரன் பண்ண முடியாது. ஆனால் கடன் வாங்கினா தான் அந்த பொருளாதார சூழ்நிலை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதாரத்தையும் முன்னேற்ற முடியும். அதனால் எல்லா நாடுகளும் கடனும் வாங்குவாங்க, வெளிநாடு முதலீடுக்காகவும் வாங்குவாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இதில் என்ன அப்படின்னா, முதல்ல ஜப்பான் இருக்காங்க, அடுத்து வந்து அமெரிக்கா இருக்காங்க, அடுத்து இந்த வெஸ்டர்ன் நாடுகள் தான் அதிகமான அளவுக்கு இருக்கிறாங்க கடன்கள். அதாவது வெளிநாட்டு கடன்களில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இந்தியா தனது ஜிடிபியிலிருந்து நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் பக்கம் தனது ஜிடிபியை கால்குலேட் பண்ணி வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அமெரிக்கா கிட்டத்தட்ட நூற்றம்பதுலேருந்து இரநூறு பர்சன்ட் மேலே தள்ளி போயிடுச்சு. இதுக்கு மேலேயும் கடன் சுமையை வாங்கி என்ன பண்ண போகிறீங்கன்னு ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். நான் இந்த கல்வி கடன் ரத்து இருக்கு இல்லையா, அந்த கல்வி கடன் ரத்துனால பெரிய அளவுக்கான ஓட் ஷேரிங் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. சரி, இப்போ உக்ரைன் ஜெலன்ஸ்கி பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ பிளான், கவுண்டர் அஃபென்சிக்கான நியூ பிளான். ஏற்கனவே அவங்களுடைய கொள்கைகள் என்ன சொல்லுங்கள்? கில் கில் அண்ட் கில், இதுதான் அவங்களுடைய பிரதானமான கொள்கை இல்லையா? அந்த கொள்கை இப்போ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வந்து விட்டது, மூணு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் அந்த ஆப்ரேஷன் தொடங்கலை, என்ன ஆகிறது சொல்லுங்கள்? அதனால் அது மிகப்பெரிய ஒரு கவுண்டர் அஃபென்ஸ். ஆனால் ஒன்றே ஒன்று இருக்குது, அமெரிக்கா மிலிட்ரி ஹெல்ப் கொடுத்தாங்கன்னா அந்த கவுண்டர் அஃபென்ஸ் வந்து எங்களுக்கு சக்ஸஸ், இல்லைனா சக்ஸஸ் இல்லை அப்படின்னு தனது இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்வீடன் இப்போ எப்பவுமே புதுசாக இணைஞ்சதுனால கொஞ்சம் அது இதுன்னு ஒரு சில டைலாக்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நேட்டோ நாடுகளில் சொல்கிறேங்க, நேட்டோ நாடுகளில் புதுசாக இணைஞ்சிட்டாங்கன்னா இப்போ எப்படி உங்களுக்கு சொல்கிறது, எலெக்ஷன் நடக்குது, இப்போ ஒரு வாக்குறுதியை கொடுப்பாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா வேட்பாளர்கள் வந்து அதை நான் வந்தவொடனே நன்றி தெரிவிக்கிற கூட்டத்தில் வந்துட்டு பயங்கரமாக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேடணும், எங்கப்பா எம்பி எங்கே யாரோ பார்த்தீங்களா, நம்ம தேடல. அது மாதிரி எல்லாருமே எந்த கட்சி எம்பியாக இருந்தாலும் பாவம் இல்லை. அதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், ஆறு தொகுதிகள் இருக்காங்க, ஆறு தொகுதியும் போகணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அது இல்லாமல் பாராளுமன்ற கூட்டத்துலேயும் போய் கலந்துக்கணும்ல, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் புதுசு ஸ்வீடன் வந்து இணையிறதுல கொஞ்சம் புதுசு இல்லையா, அதனால் என்ன பண்ணிட்டாங்க, நேட்டோ நாடுகளுக்கு ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், ரஷ்யாவுடைய ஜிபிஎஸ் இருக்குல்ல, தலையிடுறாங்க. பால்டிக் கடல் பகுதியில் நேட்டோ நாடுகளுக்கு இடையூறாக தலையிடுறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணிடலாம், முடிச்சிடலாம். இந்த அளவுக்குலாம் விட்டு வைக்கக்கூடாதுங்க, நாங்கள் இணைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்னங்க கவலை அப்படின்ற மாதிரி வந்து ஸ்வீடன் கேட்குறாங்க. அதனால் நேட்டோனுடைய தலைவருக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், உடனடியாக தலையிடுங்கள், ரஷ்யாவை தாக்குங்கள், உள்ளே நுழையுங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து காரணம் என்னவென்றால் நம்மளுடைய பகுதியில் ஜிபிஎஸ் நுழைந்திருக்கிறதுன்ற அளவுக்கு வந்து இந்த மாதிரி மேடையில் பேசுகிற மாதிரி வந்து பேசினா எப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு டைலாக்கை வந்து சொன்னார். அவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நேற்று என்ன பண்ணாங்க, இந்த தென்சீன கடல் பகுதிக்கு அந்த பக்கம் ஒரு ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணாங்க. அதாவது கப்பலில் நீங்களே பாருங்கள், இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்குறதுல ஏப்ரல் ஏழு பன்னெண்டு இருபத்தஞ்சி எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் ஆஸ்திரேலியா போகுது, அந்த பக்கம் மேலே பாருங்கள், டைரெக்ஷன் போகிற டைரெக்ஷன் அந்த பக்கங்க. அதுக்கப்புறம் ஜப்பான் போகிறாங்க, அதுக்கப்புறம் தென்கொரியா இந்த பக்கம் இரண்டு கப்பல்கள். இந்த இடத்துல கூட சேஃபாக சென்ட்ரலில் தாங்கிறாங்க, சரியா? அதனால் அவங்க பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சேஃபாக சென்ட்ரலில் தான் இருப்பாங்க. மீதி நாடுகளை தான் உசுப்பேற்றி ஏதாவது தாக்கல் நடத்த வச்சு அவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேல்ஸை பண்ணிக்கிட்டு மீதி ஏதாவது ஒன்று பண்ணோன்னா அரட்டல் உருட்டல் மிரட்டல். அந்த அரட்டல் உருட்டல் மிரட்டலில் என்ன சமீபத்தில் அவங்களோட சக்ஸஸ் அப்படின்னா, இந்த ப்ராஸ்பரிட்டி கார்டியன் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணாங்க பற்றியா ரெட் சீ கடல் பகுதியில், அதில் உலகமே பார்த்துடுச்சு அமெரிக்காவுடைய சக்ஸஸ். இது போதும் சாமி, நீங்கள் பண்ண வெற்றி போதும். எமினி அவதிகள் இப்படி தூக்கி போட்டாங்க. எத்தனை பேர் சேர்ந்து நின்றும் அவங்க ஒன்றும் பண்ண முடியல. இவங்களால் வரக்கூடிய கப்பல்களை கூட தடுத்து நிறுத்த முடியல. ஏன்னு கேள்வி கூட கேட்க முடியல. அதுவே உங்களுடைய வீரத்தை பார்த்துட்டேன். இப்போ நீங்கள் நேட்டோ நாடுகள் அங்கே போய் நீங்கள் தாக்கல் நடத்த போகிறீங்க, இது அமெரிக்கா முன்னாடி நின்று போய் நடத்த போகுது அப்படின்ற ஒரு கோரிக்கை. ஸ்வீடன் புதுசாக சேர்ந்துருக்கிறாங்க, அதனால் கொஞ்சம் ஆர்வ கோளாறு ஆறுமுகமாக இருப்பார். ஆர்வ கோளாறு ஆறுமுகத்துக்கு போக போக தெரியும், ஓஹோ நம்ம என்றைக்குமே முன்னாடி போகக்கூடாது, பின்னாடி இருந்து கூட்டத்துலேருந்து கோவிந்தா போடணும், திடீர்னு திரும்பி பார்த்தா யாரான தெரியாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு சார அம்சம் இன்னும் தெரியாமல் இருக்கிறாங்க ஸ்வீடன். போக போக கற்றுக்குவாங்க. ரஷ்யானுடைய கேஏ டுவெண்ட்டி செவன் ஹெலிகாப்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. யார் அப்படின்னா கிரீமியா பகுதியில். அதனால் உக்ரைன் தரப்பில் இன்றைக்கி கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க, ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு போயிருக்காங்க, பெரிய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உக்ரைனுடைய ட்ரோன் இருக்குல்ல, அதை வந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து ரெஸ்பான்சிபிள். எங்கள் ரஷ்யாவுடைய டேங்கை வந்து துவம்சம் பண்ணி தூளாக்குதான், அறுபத்தஞ்சு பர்சன்ட் சக்ஸஸ் ரேஷியோவாக. இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்காங்க. இன்று வந்து அமெரிக்கா கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது உக்ரைனுக்கு. யாரை கேட்டு தொடர்ந்து நீங்கள் ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்துகிறீங்க, இதனால் குளோபலினுடைய பொருளாதார ரீதியாக வந்து பாதிக்கப்படுது, உடனடியாக நிறுத்த வேண்டும், வேறு ஒரு டார்கெட்டை பார்த்தாடிங்க அப்படின்னு மீண்டும் இன்று லாய்டு அஸ்டின் அவர்கள் வந்து தனது எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, இப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை முடக்கணும்னு நினைக்கிறீங்க ஒன்று. ரெண்டாவது என்ன, பொருளாதார தடையை போட்டு ரஷ்யாவுடைய எண்ணெய் வளத்தை முடக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உக்ரைன் பண்ணுறது கரெக்டு தானே? நீங்கள் ஏன் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து அப்போல்லாம் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் போடுற பொருளாதார தடை எல்லாமே வந்து ஒரு நாடகமா? அந்த ஒரு கேள்வி வருதா இல்லையா? அப்போ நாடகத்துக்காக யாரோ தனிப்பட்ட மனிதர்களின் சந்தோஷத்திற்காக நீங்கள் வந்து வெளியிடுகிறீர்களா இல்லை தடை விதிக்கிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா அந்த இடத்துல? ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இவங்க தடை விதித்தாலும் மறைமுகமாக ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்கிட்டு தான் இருக்காங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது இல்லாமல் எண்ணெய் அங்கே தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ரியல் ஃபேக்ட், அது ஆக்சுவலாக சும்மா ஒரு மேடை பேச்சுக்காக ஒரு கொஷின் கேட்குற மாதிரி கேட்கலாம். ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இப்போ இந்தியா வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் ரஷ்யா கிட்ட வாங்குறாங்க, சீனா வந்து எண்பது பர்சன்ட் வாங்குறாங்க. இது வந்து மக்கள் தொகை நிறைந்த நாடுகள் இரண்டுமே. திடீர்னு ரஷ்யா கிட்ட இல்லைன்னும் போது நம்ம போயிட்டு சவுதி அரேபியா கிட்ட இன்னும் போயிட்டு அதிகமாக டிமாண்ட் பண்ணும்போது, இல்லை கத்தார்கிட்ட மற்ற நாடுகள்கிட்ட டிமாண்ட் பண்ணும்போது அந்த விலை ஏற்றம் இருக்குல்ல, அதை வந்து பிச்சு பேன் பார்த்துட்டு மேலே போயிடும், அவ்வளோதான் முடிஞ்சிடும். நம்மளாம் ஒரு லிட்டர் ஐநூறுரூவா ஆயிரரூபா கொடுத்து வாங்க வேண்டியது மொத்தம் எல்லாரோட எல்லாருடைய பொருளாதாரத்தையும் காலி பண்ணிவிடும் அது. அதனால தான் அது இல்லாமல் இப்போ அமெரிக்காவுடைய போதாத நேரம் என்னென்னா அவங்களுடைய ரிசர்வ் காலியாக போகுது, இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ளே காலியாகுது. அதுக்குள்ளே பொருளாதாரத்தை ஏதாவது ஒன்று குறைக்க முடியுமா, ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்தா இதில் உக்ரைன் வேறு போய் போய் அடிக்கடி அங்கே எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தி பெருமையாக இருக்கும் கொண்டாடிருக்காங்க. மீண்டும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதனால தான் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த டைம். பில்லியன்லாம் இல்லை, ஒரு நூற்றி முப்பத்தெட்டு மில்லியனுக்கு மேலே எமர்ஜென்சி மிலிட்ரி எய்டாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறேன், ஹவாக் மிசைல் சிஸ்டத்தை மட்டும் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொடுக்குறேன், இப்போதைக்கு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சந்தோஷமாக இருங்கன்னு இருக்காங்க. உக்ரைன் வந்து ரஷ்யா மீது ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா அறுபதாயிரம் ஹெக்டர் நில, அதாவது காடை வந்து எரித்து தள்ளிட்டாங்களாம். யார்? ரஷ்யா. உக்ரைனுடைய அறுபதாயிரம் ஹெக்டர் நிலங்களை வந்து எரித்து தள்ளிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளைமேக்ஸ் பகுதி அப்படியே நெருங்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அந்த காங்குசியா, அதாவது காங்குசியா அப்படின்னா மால்டோவாவுக்கு கீழே இருக்கக்கூடிய தனி ஒரு சின்ன டெரிட்டரி இது. அந்த டெரிட்டரி மா ரொமானியா கிட்ட போகலாமான்ற மாதிரி அப்படியே ஆஸ்லேஷனில் இருந்தாங்க. அப்புறம் ரஷ்யாவும் போய் பார்த்தாங்க. அப்போ ஃபைனலாக ரஷ்யா ஃபண்டிங் ரிலீஸ் பண்ணதுனால ரஷ்யாவுடைய முழு இதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் ரஷ்யா கிட்ட நாங்கள் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் செல்ல போகிறோம் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி முழுமையாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதே போல் ஜார்ஜியா, ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜார்ஜியாவில் என்ன அப்படின்னா the foreign agent law. Foreign agent law அப்படின்னா வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து பணத்தை வாங்குவதோ இல்லை அதை வைத்து உள்நாட்டு நிறுவனங்கள் ஏதாவது எசகு புசகான வேலைகளை செய்வதோ இது போன்ற எந்த வேலைகளும் இருக்கக்கூடாது, அதுக்கு எதிராக தடை விதித்தது. இந்த தடை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ரஷ்யா கிட்ட இருக்கும். அதனால தான் ரஷ்யாவில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளிநாடுல இருக்கக்கூடிய சக்திகள் ஊடுருவி பெரிய அளவுக்கு பரப்ப முடியாமல் போயிடுது. அப்படி இல்லைன்னா நிறைய நியூஸ் சேனல் மீடியாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஈஸியாக விலைக்கு வாங்கிட்டு அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா காசை கொடுத்து நீ எந்த அளவுக்கு அடித்து உள்ள நொறுக்கிறியோ நொறுக்கு, ஆளுங்கட்சியை வந்து பிரித்து மேய், புடினவர்கள்னா பிரித்து மேய்வாங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக தன்னை நினைப்பதை வந்து சாதிப்பாங்க. இதுதான் எல்லா நாட்டிலையும் நடத்துவாங்க. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் மீதி எல்லாமே அவங்க தனது கைக்குள்ள வச்சுக்கிட்டாங்கன்னா ஊடகங்கள்னு கூட தேவையில்லை. கருத்து சுதந்திர பேரில் நிறைய விஷயங்களை சொன்னாங்கன்னாவே அது ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் ரஷ்யாவில் அது மாதிரி கொண்டு வர முடியல. அது காரணம் என்னென்னா ஃபாரின் ஏஜென்ட்லான்னு ஒன்று கொண்டு வராங்க. வெளிநாட்டிலிருந்து எந்த ஒரு நிறுவனங்களும் யாரும் ஃபண்டுலாம் வாங்கக்கூடாது, அரசாங்கத்தினுடைய மேற்பார்வையில் மட்டும்தான் வாங்கணும். அதே ஒரு சட்டத்தை ஜார்ஜியாவில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இது ஆளுங்கட்சியை முடக்கு, ஆளுன்ற எதிர்கட்சியை முடக்குறீங்க, ஈஸியாக வந்து ஒரு ஃபேக் லாவை போட்டு அவங்க வாங்குறாங்கன்ற பேரில் நீங்கள் குற்றச்சாட்டு சுமத்திடுவீங்க, நீங்கள் வந்து ஃபண்டு அலோவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபண்டு அலோவ் பண்ணணும் அப்படின்னா நிறைய நிறுவனங்கள் நிறைய பேர் வந்து யூரோப் யூனியன் பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா ஜார்ஜியா கிட்ட பெருசாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜார்ஜியாவை யூரோப் யூனியனுடன் ஏதாவது ஒரு வகையில் இணைச்சிடலான்னு பார்க்குறாங்க. நேட்டோ நாடுகள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிறாங்க ஜார்ஜியா ஜார்ஜியா வந்து நான் நடுநிலை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படியாவது ஃபண்டு உள்ள நுழைக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம் நம்ம. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் அமெரிக்கா இன் ட்ரபுள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா அகதிகள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்களுக்கு மேலே உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியனுக்கு மேலே உள்ள மக்கள் அன்ஆத்தரைஸ்டாக, ஒரு மில்லியன் அப்படின்னா பத்து லட்சம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் அன்ஆத்தரைஸ்டாக இப்போ அமெரிக்காவில் இருக்காங்களாம். அதனால் எந்த நேரத்தில் என்னன்னாலும் நடக்கலாம். இதுவரை எப்பவுமே இல்லாத ஒரு பதிவு. இதுக்கு முன்னாடி ஆத்தரைஸ்டு தான் வந்தாங்களாம், முறையாக பதிவு பண்ணி தான் உள்ளே வந்தாங்களாம் இமிக்ரேஷனாக. பட் இப்போ அப்படி இல்லையா, நிறைய பேர் வந்து உள்ளே வந்திருக்காங்கன்னு இருக்காங்க. ஒரு பிரேவ் மேனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருந்தாங்க உகாண்டாவில். உகாண்டாவில் திடீர்னு தன் வீட்டில் வசிக்கும் போது ஒரு சிங்கம் ஒன்று உள்ள நுழைஞ்சிருச்சு. குழந்தை ஒய்ஃபு ரெண்டு பேருமே இருக்காங்க. குழந்தை ஒய்ஃபு தடுக்கணும்னா இவர் என்ன பண்ணிட்டாரு, பிரேவாக அந்த சிங்கத்தை தனி ஒரு மனிதனாக போராடி மூணு மணி நேரம், அதாவது வனத்துறையினர் இதெல்லாம் வரதுக்குள்ளே மூணு மணி நேரம் அந்த சிங்கத்துக்கிட்ட போராடி கட்டி பிடிச்சி இழுத்து பிடிச்சி அடித்து உதச்சி கடைசியில் அந்த சிங்கத்தையே போட்டு தள்ளிட்டாராம். மிகப்பெரிய ஒரு பிரேவ் மேன். கடைசியில் அவருக்கு அந்த கண் இந்த பக்கம்லாம் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. அப்படியே மருத்துவமனை கொண்டுட்டு போனாங்க. தன் மனைவி மக்களுக்காக மூன்று மணி நேரம் தனி ஒரு மனிதனாக போராடி ஒரு சிங்கத்தையே வீழ்த்திருக்கிறார் என்றால் இவர்தான் உகாண்டாவின் ஹீரோ அப்படின்ற அளவுக்கு வந்து பெருசாக அவரை கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ அவரை பற்றி நம்ம பேசிட்டு தான் முடிக்கணும் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிற வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கு தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.